ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. நேற்று உரையில் ஆதி மாரியம்மன் கோயில், கண்ணனூரில் அமைந்திருக்கும் ஆதி மாரியம்மன் கோயில் பற்றி விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். இன்று புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். புகழ்பெற்று விளங்கும் மாரியம்மன் திருக்கோயில்களில் புன்னைநல்லூரில் குடிகொண்டிருக்கும் மாரியம்மன் திருக்கோவில் மிக மிக பிரசித்தி பெற்றது. இது தஞ்சையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. தஞ்சையை ஆண்டு வந்த மராட்டிய மன்னர்களில் ஒருவரான வெங்கோஜி மகாராஜா அடிக்கடி திருச்சிக்கு அருகே இருக்கும் சமயபுரத்தில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்ரீ மாரியம்மனை தரிசித்து வருவது ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு முறை அவ்வாறு செல்லும்போது கண்ணபுரம் என்று அழைக்கப்படும் சமயபுரத்தில் தங்கி அன்னையை தரிசித்துவிட்டு சிறிது கண்ணயர கனவில் தோன்றினாள் அம்பிகை. தஞ்சைக்கு கிழக்கே நான்கு கல் தொலைவில் புன்னைக்காட்டில் தான் குடிகொண்டிருப்பதாகவும் புற்றுருவில் இருக்கும் தன்னை அங்கேயே வழிபடலாம் என்றும் கூறவே திடுக்கிட்டு கண் விழித்தார் மன்னர். தஞ்சை திரும்பியதும் புற்றுள்ள இடத்தை தேடி கண்டுபிடித்து அங்குள்ள புற்று இடத்தை சுற்றி சுத்தம் செய்து கூரை அமைத்து அதை வழிபடலானார். அந்த ஊரில் உள்ள பல நிலங்களை அந்த கோயில் வழிபாட்டுக்காக தானம் செய்தார். பின்னர் வந்த மன்னர்கள் அன்னையை மறந்தார்கள். காலப்போக்கில் அவர் கட்டிய சிறு கட்டிடம் மழையில் இடிந்து விழுந்து மீண்டும் மண் மூடிக்கொள்ள வழிபாடு தடைபட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் துலஜா என்பவர் தஞ்சையின் மன்னரானார். அவரது பட்டத்து இளவரசிக்கு கண் பார்வை குறை ஏற்பட்டது. மருந்துகள் குணமளிக்காத நிலையில் துவண்டிருந்த மன்னரின் கனவில் தோன்றினாள் தேவி. தஞ்சைக்கு கிழக்கே உள்ள புன்னை வனத்தில் நான் குடிகொண்டிருக்கின்றேன். என்னை வணங்கி ஆலயம் எழுப்பினால் உன் மகளின் கண் பார்வையை மீட்டுத் தருகின்றேன் என்று கூற கண் விழித்த மன்னர் உடனே புன்னை வனத்தை நோக்கி புறப்படலானார். இறுதியில் ஊர் மக்களின் உதவியோடு புன்னை வனத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து புற்றை கண்டார். புற்றை கலைப்பதால் தெய்வ கூட்டத்துக்கு ஆளாகி விடுவோமோ என்று திகைத்து நின்ற மன்னர் சதாசிவ பிரம்மேந்திரிடம் ஆலோசனை செய்தார். அவர் அன்னையை தியானித்து புற்று மண்ணை அகற்ற அதற்கு அடியில் இருந்த அன்னையின் சிரசை கண்டார். பின்னர் புற்று மண்ணை நன்றாக குழைத்து அன்னையின் உடலை அன்னையின் உடலை செய்து அதன் மீது புற்றிலிருந்து எடுத்த சிரசை வைக்க முழு உருவம் பெற்றாள் அன்னை. அன்னையின் கீழே ஸ்ரீசக்கரம் வரைந்து அன்னையின் உருவத்திற்கு உயிர் கொடுத்தார் ஸ்ரீ பிரம்மேந்திரர். உரிய மந்திரங்களை உச்சரித்து அன்னையை பிரதிஷ்டை செய்து எண்ணற்ற பதார்த்தங்களை அன்னை மனம் குளிர நிவேதனம் செய்து எல்லா உபசாரங்களும் இனிதேடி இருவர அன்னைக்கு கற்பூர ஆரத்தி எடுத்தார் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர். அன்னையின் அருள் பெற வந்திருந்த மன்னனின் மனம் குளிர அவள் மகள் கண்ணொளி பெற்று கற்பூர தீபத்தை காண ஆனந்த கண்ணீர் வடித்தனர் அனைவரும். புன்னை வனத்தில் இருந்த அம்மன் புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆனார். மன்னனின் மகளுக்கு கண்ணொளி வழங்கிய அன்னை இன்றைக்கும் தன் பக்தர்களின் வாழ்வில் ஒளிவீசி செய்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மன்னனின் மரபில் வந்த சரபோஜி மன்னர் காலத்தில் இந்த திருக்கோவில் மேலும் பொலிவு பெற்றது. அவர்தான் இந்த கோவிலின் மகாமண்டபம், நர்த்தன மண்டபம், முன்கோபுரம், பிரகாரம் எல்லாம் சிறப்புடன் அமைத்தார். இன்றும் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்துக்கு உட்பட்டதாக திகழும் இந்த கோவிலில் ஆகம விதிப்படி நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த திருக்கோவிலின் உட்பிரகாரத்தில் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் எழுந்தருளியிருக்கின்றார். தீவிர பைரவ உபாசகரான இவர் ஏராளமான அன்னதானம் இங்கு செய்து திருநீறு மூலம் மக்களின் நோய்களை விரட்டியவர். கீர்த்தி சோழன் என்ற மன்னன் அன்னையின் பேரருளால் தேவ சோழன் என்ற ஆண்மகனை பெற்று பல்லாண்டுகள் நல்லாட்சி செய்தான். அன்னை எழுந்தருளியிருக்கும் சன்னதிக்கு அருகில் உள்ள தொட்டி உள் தொட்டி என்றும், பிரகாரத்தை ஒட்டியிருக்கும் தொட்டி வெளித்தொட்டி என்றும் அழைக்கப்படுகின்றது. அம்மை நோய் கண்டவர்கள் குணமாக இந்த தொட்டிகளில் நீரை நிரப்புகின்றார்கள். இதனால் அன்னை மனம் குளிர்ந்து அம்மை நோய் நீங்க அருள்வாள் என்பது நம்பிக்கை. புன்னைநல்லூர் மாரியம்மன் நான்கு கரங்களுடன் விளங்குகின்றார். வலது கீழ்கரத்தில் கத்தி, வலது மேற்கரத்தில் உடுக்கை, இடது கீழ்கரத்தில் குங்கும கிண்ணம், இடது மேற்கரத்தில் பாசம் தரித்துக் கொண்டு திரிசூலம் ஏந்தியவளாக திகழ்கின்றார். அக்னி கிரீடமும் நாசில் ஒளிவுடன் புல்லாக்குடன் இரு கரங்களிலும் வளையல்களை தரி வளையல்களை எல்லாம் தரித்துக் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இந்த புன்னைவன மாரியம்மன் பற்றி தொடர்ந்து நாளையும் பார்க்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் மகா.